வள்ளலார் அருளிய அருட்பெருஞ்ஜோதி அகவற்பாவின் அறுநூற்று அறுபத்தொன்று முதல் அறுநூற்று எழுபது வரையிலான வரிகளுக்கான எளிய தமிழ் விளக்கம் இதோ. அறுநூற்று அறுபத்தொன்று. உடற்பிணி யனைத்தையு முயிர்ப்பிணி யனைத்தையு மடற்பறத் தவிர்த்த வருட்சிவ மருந்தே. உடலுக்கு வரும் எல்லா நோய்களையும் உயிரைச் சோர்வடையச் செய்யும் ஆன்மிகப் பிணிகளையும் முற்றாக நீக்கும் அருட்சிவ மருந்தே. அறுநூற்று அறுபத்திரண்டு. சித்திக்கு மூலமான் சிவமருந் தெனவுளன் தித்திக்கு ஞானத் திருவருண் மருந்தே. எல்லாச் சித்திகளுக்கும் மூலமாக விளங்கும் சிவ மருந்தாகவும், உள்ளத்தை தெளிவுபடுத்தும் ஞானத் திருவருள் மருந்தாகவும் இருப்பது அதுவே. அறுநூற்று அறுபத்தி மூன்று. இறந்தவ ரெல்லா மெழுந்திடப் புரியுன் சிறந்தவல் லபமுறு திருவருண் மருந்தே. இறந்தவர்களும் எழுந்து உயிர் பெறும் அளவிற்கு வல்லமையுடைய அரிய சக்தி கொண்ட திருவருள் மருந்தே. அறுநூற்று அறுபத்தி நான்கு. மரணப்பெரும்பிணி வாரா வகைமிகு கரணப்பெருந்திரல் காட்டிய மருந்தே. மரணம் என்னும் பேர்பிணி இனி வராதபடி செய்யும் அளவுக்கு உடல் உயிரை ஆளும் மிகுந்த வல்லமையைக் காட்டும் மருந்தே. அறுநூற்று அறுபத்தைந்து. நரைதிரை மூப்பவை நண்ணா வகைதரும் உரைதரு பெருஞ்சீருடையனன் மருந்தே. நரை, திரை, மூப்பு போன்ற முதுமைக் குறைகள் அணுகாதபடி செய்கிற, சொல்ல முடியாத பெருமை கொண்ட நன்மை தரும் மருந்தே. அறுநூற்று அறுபத்தாறு. என்றே என்னினு மிளமையோட்டிருக்க நன்றே தருமொரு ஞானமா மருந்தே. என்றென்றும் இளமையுடன் வாழச் செய்யும் அரிய ஞான மருந்தாக விளங்குவது அதுவே. அறுநூற்று அறுபத்தேழு. மலப்பிணி தவிர்த்தருள் வலந்தரு கின்றதோர் நலத்தகை எதுவென நாட்டிய மருந்தே. ஆணவம், கன்மம், மாயை போன்ற மலப்பிணிகளை நீக்கி அருள் வலிமையை தரும் நன்மை வடிவமே இந்த மருந்து என நிறுவியதுவே. அறுநூற்று அறுபத்தெட்டு. சிற்சபை நடுவே திருநடம் புரியும் அற்புத மருந்தினு மானந்த மருந்தே. சிற்சபையின் நடுவில் தெய்வ நடனம் புரியும் ஆனந்தமே ஒரு அற்புத மருந்தாக வெளிப்படுகிறது. அறுநூற்று அறுபத்தொன்பது. இடையுறப்படாத வியற்கை விளக்கமாய்த் தடையொன்று மில்லாத் தகவுடை எதுவாய். இடையூறு எதுவும் இல்லாத இயற்கை ஒளியாகவும் தடையற்ற முழுமையான வல்லமையாகவும் அது விளங்குகிறது. அறுநூற்று எழுபது. மாற்றுவை என்ன மதித்தள பரிதாய் ஊற்றமும் வண்ணமு முருங்குடை எதுவாய்க். எதனாலும் அளவிடவோ மாற்றவோ முடியாத அளவிற்கு உயர்ந்ததாகவும் ஊற்றும் வடிவமும் ஒன்றாய் சேர்ந்து முழுமையாகவும் அது திகழ்கிறது.